ஒரு வார்த்தைக்கு ஜல்சலா என்ற அரபுல எல்லாருக்கும் தெரியும். இதா சுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா. ஜல்சலாண்டா பூமி அதிர்ச்சி, earthquake இருக்குது, இதுக்கு சொல்ல ஜல்சலா. இது அல்லாஹ் ஜல்சலான்னு சொல்ல இல்லை, அல்லாஹ் சொன்னது முதலாவது ஷோ என்ன தெரியுமா சகோதரர்களே? கல்லா இதா துக்கத்தில் அர்து தக்கன் தக்கா. இந்த பூமி வேகமாக உசுப்பும், அசைய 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 ஆட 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 என்ன நடக்கும்? இது இருக்கிற எல்லா மையத்தெல்லாம் எழுப்பிடுவோம் நாம். அல்லாஹ் அதுக்கு தான் வச்சிருக்கான். இதை கொஞ்சம் யோசிங்க. ஒவ்வொரு வாரம் அல்ல, உங்களோட மௌத்து வரையும் யோசிக்க வேண்டிய ஆயத்து. அல்லாஹ் இந்த குர்ஆன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகி 1400 வருடம். இப்ப 1400 வருடமாக அல்லாஹ் இதை பாதுகாத்து வந்திருக்கின்றான். எவ்வளவு விரோதிகள் வந்தார்கள், இல்ல கடைசியாக இந்த உலகத்துக்கு பிறக்கிற மனிதன் கூட இதை ஓதி பார்ப்போம். அல்லாஹ் சொல்றான், கல்லா இதா துக்கத்தில் அர்து தக்கன் தக்கா. இந்த பூமி அசைந்து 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 எல்லாரும் எழுப்பி நின்றும். இது முதலாவது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் கடைசி மனிதன் வர எழும்பி நின்றும். எப்படி எழும்ப போறோம்? எப்படி எழும்புறது? உடுப்பு இல்லை, செருப்பு இல்லை, ஹத்னா செய்யப்பட்டிருக்காது. அந்த எழுப்பாட்டப்படுற நேரம் இதை யோசிச்சு வேலையும் எழும்பின நேரம் ஜும்மாக்கள் செய்யப்பட்டதே குர்ஆன் ஆயத் ஓதி காட்டினாங்கன்னு அப்ப சிந்தனை வந்து வேலையும் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் காலை வெட்ட போல சீனி தின்றுக்க கூடாது என்ன எப்படி அவன் வெட்டுறதுக்கு எடுத்துட்டான் காலை, வெட்ட போல யோசிச்சு சரி வர. கண்ணியமிக்க சகோதரர்களே, அதனாலதான் உலமாக்களுடைய பயான்கள்ல கலந்து கொள்ளும், அதுவும் குர்ஆன படிக்கிற சபைகள்ல கலந்து கொள்ளுங்க. வேற வேற பயான சொல்ல இல்லைன்னா அவைகள் வேஸ்ட் ஆயிரும். சும்மா கதை சொல்றது, இவைகளுக்கு நேரம் இல்லை உலகத்தில். முழு 6666 ஆயத்தை படிக்க காலம் போதா எங்களுக்கு. இன்றைக்கு நாங்க படிக்க போறது 5 ஆயத்து தான். அதுல முதலாவது வசனம் தான் இது. கல்லா இதா துக்கத்தில் அர்து தக்கன் தக்கா. இந்த பூமி மிக வேகமாக உசுப்பப்படும்.
எல்லா மையத்துகளும் வெளியே வந்து நம்ம எல்லாம் நின்றோம். இப்ப முதலாவது ஷோ. ரெண்டாவது என்ன ஷோ? வஜாஅ ரப்புக், ரப்புடைய கட்டளை வரும். அல்லாஹ் வருவான். இப்ப நாங்க இதுவரை அல்லாஹ்வை கண்டது இல்லையே. உலகத்துல அல்லாஹ்வை பார்த்து யாரும் இருக்குதா? 50 வருஷமா தொழுகிறோம், நோம்பு பிடிக்கிறோம், ஜகாத் கொடுக்கிறோம், அல்லாஹ்வை கண்டவரா? இதுவரைக்கும் உலகத்துல யாரும் அல்லாஹ்வை கண்டது. அன்றைக்குத்தான் அல்லாஹ்வை பார்க்க போறோம். எப்படிப்பட்ட ஒரு நாளா இருக்கும் அல்லாஹ்வை பார்க்கிற நாள்? ஹதீஸ்ல வந்திருக்குது, ஒரே ஒரு சஹாபி அல்லாஹ்வை பார்த்தார். அதுவும் எங்க? பர்சக்ல தான், துனியால இல்ல. மௌத்தானத்துக்கு பிறகு அல்லாஹ்வை பார்த்தார். உஹதுடைய யுத்தத்துல அப்துல்லா பின் ஹராம் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீத் ஆயிட்டார். முதல் முதலா ஷஹீதானவங்க தான், உயிரை கொடுத்துட்டாங்க அல்லாஹ். இப்ப உயிர் எங்க போகும்? உயிர் வாயால வெளியாகி வானத்துக்கு தான் போறோம். உயிர் நல்ல உயிர் வானத்துக்கு போகல அல்லாஹ் அந்த உயிரோட நேரடியா பேசினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜாபிர், உங்களோட வாப்பாவோட அல்லாஹ் கிஃபாஹ நேரடியா கதைச்சா, வேற யாரோடையும் அல்லாஹ் பேசினது இல்லை. அல்லாஹ் சொன்னான், அப்துல்லா, உனக்கு என்ன விருப்பமோ கேள், நான் தான். உன்னோட வாப்பா சொன்னா, யா அல்லாஹ், என்னை திரும்ப உலகத்துக்கு அனுப்பு, திரும்ப உயிரை கொடுத்துடுவாங்க. சகோதரர்களே, அல்லாஹ் மொத்தம் கண்டது. அது மாதிரி ஒரு சந்தோஷமான நாள் நல்லடியார்களுக்கு இல்ல. அது மாதிரி ஒரு கவலையான நாள் பாவிகளுக்கு, காபிர்களுக்கு இல்லை. ரெண்டாவது ஷோ, வஜாஅ ரப்புக், ரப்புடைய கட்டளை வரும். மூணாவது ஷோ என்ன? வஜாஅ ரப்புக வல் மலகு ஸஃப்பன் ஸஃப்பா. நாங்க தொழுகைக்கு சஃப்ல நிக்கிறத போல கோடிக்கணக்கான மலக்குகள் சஃப்ல நின்றோம். எப்படி இருக்கு? சும்மா யோசிச்சு பாருங்க. இந்த ஷோ கொஞ்சம் சிந்தனை கேளுங்க. அப்ப குர்ஆன் ஆயத்து விளங்கும் உங்களுக்கு. இப்ப பூமி வெடிச்சிட்டு நாங்க எழும்பிட்டோம், ரப்புடைய கட்டளை வந்துட்டு முழு மலக்குகளும் சஃப்ல. நீ புத்தளம் விஜிதமா போயிருப்பீங்க. அரஃபாவுல கலந்து கொள்ள, அரஃபாவுல ஹஜ்ஜில, அரஃபால ஒரு ஹஜ்ஜில 45 லட்சம் பேர் இருந்தாங்க. என் ஞாபகம் இருக்குது. அந்த நேரம் மலையில ஏறி பார்க்க சொன்னாங்க. அரஃபால சில மலைகள் இருக்கு, அதுல ஏறி பார்த்தா 45 லட்சமும் வெள்ளையா இருக்கு.
எங்களுக்கு ஞாபகம் மாதிரி இருந்தா இந்த கோடிக்கணக்கான மலக்கு சஃப்ல அல்லாஹ் எப்படி இருக்கும்? எல்லா மலக்குகளும் சஃப்ல. இப்ப மலக்குகள் சஃப்லன்னு நாங்க முட்டுக்கால், நாங்க சஃப்ல நிக்கல, நாங்க முட்டுக்கால். அல்லாஹ் தனியொரு சூரா குர்ஆன்ல வச்சிருக்கிறான். அந்த சூராவுடைய பேர் சூரத்துல் ஜாசியா. குல்லு உம்மத்தின் ஜாசியா. நாங்கெல்லாம் முட்டுக்கால நிக்கிறோம், மலக்குகள் தான் சஃப். லேசிப்பட்ட நாள் இல்லை சகோதரர். இதெல்லாம் லைஃபான ஹதீஸ்ல இல்ல. ஹதீஸ சொல்லி இது லைஃப், இது குர்ஆனுடைய வசனம். இதெல்லாம் எழுதி டயர்ல எழுதி வச்சு நாளாந்தம் பார்க்க வேண்டியதெல்லாம். நாங்கெல்லாம் முட்டுக்கால் இல்லை. இன்றைக்கு இவைகள் தெரிஞ்சா மக்கள் எப்படி வாழ்வாங்க? மத்தவனை பத்தி யோசிக்கவே மாட்டாங்க. மத்தவனை பத்தி யோசிக்க தன்னை தான் என்ன பாதுகாக்கணும்னு முயற்சி பண்ணுவோம். தெரியாது. அதனாலதான் மத்தவனை யோசிக்கிறதும் மத்தவனை பத்தி பேசுறதும் மத்த விடயங்கள்ல தடை போடுறதும். எனக்கு என்ன நடக்க போகுது? அல்லாஹ்வுக்கு முன்னால் அழ நேரம் இல்ல. எப்ப அழுகிறது சகோதரர்களே? மௌத்தானதுக்கு அப்புறம் அழுகிறதா? முடியாது. மூன்றாவது ஷோ அல்லாஹ் சொல்றான், வல் மலகு சஃபன் சஃபா. மலக்குன்னா நாங்க எத்தனை மலக்கு கேள்விப்படி, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேள்விப்படி. ஜிப்ரீல் தான் யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய தலை வானத்தில, கால் பூமியில. எவ்வளவு உயரம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு தடவை தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய தோற்றத்துல பார்த்தாங்க, பயந்துட்டாங்க. இறக்கையை விரிச்சாங்கன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு 600 இறக்கை. எத்தனை இறக்கை? 600 இறக்கை. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கிழக்கில இறக்கையை விரிச்சாங்கன்னா முழு கிழக்கும் மறைஞ்சிடும். இவ்வளோ பெரிய ஆள் சஃப்ல, நாங்க 6 அடியும் இல்லை. மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் சஃப்ல, இஸ்ராஃபீல் சஃப்ல, ரித்வான் மாலிக் எல்லாரும் சஃப்ல, முன்கர் நகீர் ரகீப் அதீத் எல்லாம் பேசு. எப்படிப்பட்ட ஒரு நாளா இருக்கும்? 50 கோடி பேர் இருக்கிற ஒரு சபையில ஒரு சத்தம் வராது எப்படி இருக்கு? பேசலாம். அல்லாஹ்வோட ரூல்ஸ் இல்ல, அல்லாஹ்வோட ரூல்ஸ் குர்ஆன்ல இருக்கு. இந்த ரூல்ஸ் எல்லாம் يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا.
ரூஹ் ஜிப்ரீல் சஃப்ல, முழு மலக்களும் சஃப்ல, யாருக்கும் பேச இயலாது. கண்ணியமிக்க சகோதரர்களே, இது மூன்றாவது ஷோ. இது முதலாவது பூமி பிளக்கப்பட்டு, இரண்டாவது ரப்புடைய கட்டளை வந்துடும், மூன்றாவது மலக்குகள் எல்லாம் சஃப்புக்கு வந்துருவாங்க. நாலாவது ஷோ என்ன? இதுதான் பயங்கரம். وَجِيءَ يَوْمَئِذٍ بِجَهَنَّمْ. நம்ம எல்லாம் அப்படியே நிற்போம். அல்லாஹ் சொல்லுவார், நரகத்தை எடுத்துட்டு வார். நரகத்தை இழுத்து கொண்டு வரப்படும். போடுறதுக்கு இல்ல, காற்று போடுறதுக்கு இல்ல. நரகத்துல போடுறதுக்கு இன்னும் 50,000 வருஷம் போகும், தீர்ப்புகள் முடியும். நரகத்தை காட்டுறதுக்கு வபுர்ரிஸத்தில் ஜஹீமு லில்காவீன், நடுங்குமா நடுங்குமாம். நரகம் வரப்போகுது, நரகத்தை இழுத்து கொண்டாடலாம். நரகத்துக்கு 70,000 கடிவாளம் இருக்குது. நரகத்துக்கு 70,000 கடிவாளம். ஒவ்வொரு கடிவாளத்தையும் 70,000 மலக்குகள் பிடிச்சிருப்பாங்க. 70,000 தர 70,000 புடிச்சு புடிச்சு நரகத்தை கொண்டு வருவாங்க இழுத்து காட்டுறதுக்கு. அந்த அதுக்கு பிறகுதான் எல்லாம். சகோதரர்களே, இதை விளங்கின ஒரு மனிதன் ஒரு தொழுகையை விட மாட்டான். சுபகுக்கு இந்த ஆயத்து ஞாபகம் வந்தா தூங்க மாட்டான். ஜக்காத் கொடுக்காம இருக்க மாட்டான். மத்தவனுக்கு குழி தோண்ட மாட்டான். ஒன்றுமே செய்ய மாட்டான். நல்ல ஒரு மனிதனா வாழ்ந்துட்டு நான் மௌத்தா. இப்படி யோசி. மக்களுக்கு இந்த செய்தி போகாததாலதான் அவன் எல்லா பாவமும் செய்ய பார்க்கிறான். செய்தி போகல, மக்களுடைய காதுகளுக்கு இது போய் சேரணும். சகோதரர்களே, மக்களுடைய காதுக்கு இந்த ஆயத்துகள் போய் சேரணும். தமிழ் ஜும்மா தொடங்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நான் சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்றேன் உங்களுக்கு, இந்த தமிழ் ஜும்மாவை ஓதணும் அவசியம் எனக்கு எந்த அவசியமும் இல்லை. இது பணம் சம்பாதிக்கிற ஜும்மாக்கள் அல்ல. இதனால பில்டிங் கட்டுற ஜும்மா இல்ல. நான் கனடாக்கு வந்து யோசித்தேன் என்ன செய்யணும் இங்க. நானும் 2013 இருந்து கனடாக்கு வாரேன். நான் இங்க முக்கியமான ஃபர்து ஜும்மா மிஸ் ஆகும். இங்கிலீஷ் ஜும்மான்னு போறாங்க, கேக்குது, விளங்குது இல்ல அவங்களுக்கு, என்ன பேசுறேன்னு விளங்குது இல்ல. இதை யோசிச்சுத்தான் எந்த ஹயாத்திலேயாவது குர்ஆனை படிச்சு கொடுத்துருவோம்னு தான் ஜும்மாவை தொடங்கி, வேற ஒன்றும் இல்லை. நானும் இந்த பாட்டுல ஓரமாவி இந்த கஷ்டம் எல்லாம் பட வேண்டிய எந்த அவசியம் எனக்கு இல்லை. இந்த அமானிதம் ஒன்று என்ற கையில் இருக்குது. நாங்க படிச்சோம், கஷ்டப்பட்டோம், ஓதினோம், ஆனா போய் சேரல என்ன காதுகளுக்கு. யார் சேர்த்து வைக்கிறது மக்களுடைய காதுகளுக்கு? சகோதரர்களே, லட்சக்கணக்கான மக்கள் சும்மா இருக்கிறாங்க. இது தெரிஞ்சாங்க எவ்வாறு இருக்கும்? இந்த நிகழ்வுகள் எல்லாம் தெரிஞ்சா. கண்ணியமிக்க சகோதரர்களே, நாலாவது ஷோ தான் நரகம் கொண்டு வரப்படும். وَجِيءَ يَوْمَئِذٍ بِجَهَنَّمَ. இந்த நாலு ஷோவும் தான் கியாமத்துடைய ஷோ. இந்த நாளையும் கண்டதோடு அல்லாஹ் என்ன சொல்றான்னு தெரியுமா? அதுக்கு அடுத்தது يَوْمَئِذٍ يَتَذَكَّرُ الْإِنسَانُ. அப்பதான் மனிதனுக்கு ஞானம் பிறக்கும். காசால ஆட்சியால உலகத்துல எதுக்கு கஷ்டப்பட்டோமோ எல்லாம் மண்ணா போயிட்டு, கூட்டாளி மாறி இல்லை, ஒருத்தரும் இல்லையே, யார் இருக்க, மனைவி இல்லை, பிள்ளைகள் இல்லை, தனிய அமலும் செய்யல. எப்படி இருக்கு? அமலும் கையில இல்லையே, குர்ஆனும் இல்லை கையில, யாரும் இல்லை, எந்த கூட்டாளிமார் நம்பி வா ஒத்தரும் இல்லை, தனி தட்ட தனி. அல்லாஹ் சொல்ற யௌமஇதி யததக்கருல் இன்சான். அப்பதான் மனிதனுக்கு ஞானம் பிறக்கும். அதுக்கும் அல்லாஹ் பதில் சொல்றார், வஅன்னா லஹு ஸிக்ரா. இப்ப ஞாபகம் வந்து என்ன செய்யும்? இப்ப ஞாபகம் வந்து போய் தொலைலுமா? உடனே போய் 27ஆம் கிழமை மாதிரியா, நோம்புல 27 மாதிரியா குளிச்சு கிழிச்சு பள்ளி கோடி தௌபா செய்யறது முடிஞ்சு முடிஞ்சு சகோதரர்கள். அதனால வாழ்க்கையில செய்த பாவங்களுக்கு தௌபா செய். இந்த குர்ஆனுடைய ஆயத்தை முன்னுக்கு எடுங்க. இது ஃபஜ்ர், குர்ஆன்ல போட்டு வைங்க, போன்ல போட்டு வைங்க. இந்த ஆயத்தை திரும்ப திரும்ப பாருங்க. நான் போய் சொல்றதா இருந்தா சூரா ஃபஜ்ர் கடைசி வசனத்தை கொஞ்சம் எடுங்க. டேய் ஜும்மாக்கு போற பெரட்டுக்கு நம்ம எல்லாம் புத்திசாலிகள், சின்ன கிண்டை புத்திசாலிகள் நாங்க. அல்லாஹ் அந்த அளவு அறிவை தந்திருக்கான் எங்களுக்கு. உங்களோட வாகனங்கள் இந்த ஆயத்தை போட்டு வைங்க. எந்த நாளும் கொஞ்சம் கேட்டு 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 வாங்க இந்த ஆயத்தை. கல்லா இதா துக்கத்தில் அர்து தக்கன் தக்கா وجاء ربك والملك صفا صفا وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى. அதுக்கு அல்லாஹ் என்ன சொல்றார்? يقول يا ليتني قدمت لحياتي. சொல்லுவானா, இந்த வாழ்க்கைக்கு ஒன்றும் செய்ய கிடைக்கல.
நேற்றைய நாள் கழிஞ்சு சகோதரர்களே, வெள்ளிக்கிழமை கழிஞ்சிச்சு. நேற்றைய நாள் இன்றைய நாள் வரைக்கும் ஒரு தரமாவது இந்த வாழ்க்கை ஞாபகம் வந்துச்சு? கொஞ்சம் யோசிச்சு பாரு. மனைவி ஞாபகம் வந்துச்சு, பிள்ளை, காசு, பணம். நேற்றைய ஒரு நாள் இந்த நாள் ஞாபகம் வந்துச்சு எங்களுக்கு? யோசிச்சு பாரு. வருது இல்லை எங்களுக்கு. எங்களோட சூழல் அப்படி ஆயிடுச்சு, எங்களோட கூட்டாளிமார் அப்படி. சாப்பிடணும் தான், குடிக்கணும் தான், சம்பாதிக்கணும் தான், சிந்தனையில் இருக்கணும் என்ன? அந்த நாள், அந்த நாள், அந்த நாள் சகோதரர்கள். அல்லாஹ் சொல்ற, யா லைத்தனி கத்தம்து லிஹயாதி. அதற்கு பிறகு உள்ள ஆயத்தான் மிக கடினமான ஆயத். فَيَوْمَئِذٍ لَا يُعَذِّبُ عَذَابَهُ أَحَدٌ وَلَا يُوثِقُ وَثَاقَهُ أَحَدٌ. அல்லாஹ் சொல்றார், இன்றைய நாள் நான் வேதனை செய்யற மாதிரி யாரும் வேதனை செய்ய, இன்றைய நாள் நான் கட்டுறதை போல யாரும் கட்ட மாட்டா. முடிஞ்சு. அல்லாஹ் தாயோட இறக்கம் என்றது கண்ணை பொத்தும் வரைக்கும். அல்லாஹ் தாயோட இறக்கம் தான் கண்ணை பொத்துற வரைக்கும். கண்ணை பொத்தி நீங்க இறக்கம் முடிஞ்சு. சொல்றாங்க தாயோட இறக்கம். ஓ உண்மைதான், தாயோட இறக்கம் இல்லைன்னு அல்லாஹ் சாப்பாடு தர மாட்டாங்க எங்களுக்கு. எல்லா இறக்கமும் கண்ணை பொத்தி நீங்க அல்லாஹ் பாப்பீங்க. யாரு? இந்த ஆயத்தை மட்டும் எடுத்து பாருங்க. فَيَوْمَئِذٍ لَا يُعَذِّبُ عَذَابَهُ أَحَدٌ. நான் வேதனை செய்யறது மாதிரி யாரும் வேதனை செய்யணும். சகோதரர்களே, அல்லாஹ்வோட வேதனை எப்படி தாங்குறது? وَلَا يُوثِقُ وَثَاقَهُ أَحَدٌ. நான் கட்டுறதை போல யாரும் கட்ட மாட்டான். அல்லாஹ் சொல்றான். எங்களுக்கு கையை தான் கட்ட தெரியும், அல்லாஹ் கட்டுறது சங்கிலிய வாயால போட்டு பின்துவாரத்தால் எடுப்பான். அல்லாஹ்வோட கட்டு வித்தியாசம். விளையாடிடக்கூடாது சகோதரர்களே, விளையாடுறது அல்ல இது. உங்களுக்கு தெரியும், அபூ தாலிப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய 8 வயதிலிருந்து 50 வயது வரை வளர்த்தவர். எவ்வளோ கெஞ்சினாங்க, சாச்சா கலிமாவை மட்டும் சொல்லு. ஏழாண்டார் மௌத்தாயிட்டார்.
அப்பாஸ் வந்து சொன்னார் ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், இவ்வளோ வளர்த்தவர், அல்லாஹ்ட்ட துஆ கேளுங்களே, இவர் நரகத்தை விட்டு பாதுகாக்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் கேட்டேன் அல்லாஹ் கிட்ட, அல்லாஹ் தண்டனையை குறைக்கலாம் என்று சொன்னால் நரகத்தை விட்டு வெளியே வரையலா இவர். யாரால் இவர்? நாங்க யாரு சகோதரிகளே? நரகத்துடைய கடைசி தண்டனை அபூ தாலிபுக்கு கொடுக்கப்படும். என்ன? ரெண்டு நரகத்துடைய செருப்பு, அதை போட்டதோட மூளை கொதிக்கும். கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் வேதனை செய்வது போல யாரும் வேதனை செய்ய மாட்டார்கள். அல்லாஹ் கட்டுவதை போல வேறு யாரும். இவ்வளோ பயங்கரமான ஒரு ஷோ எங்களுக்கு முன்னால இருக்குதுன்றத கண்ணுக்கு முன் எடுத்தோம் என்றா சகோதரர்களே, வாழ்க்கை மனமாக மாறும். வாழ்க்கையில முன்னேறி கொண்டே போகலாம், அமல்கள்ல போட்டி போடலாம். சகோதரர்களே, தொழுகை எங்களுக்கு ஒரு நாளும் தவறாது, ஜக்காத் தவறாது. மத்தவங்களை பத்தி யோசிக்க நேரமே இருக்காது, மத்தவங்களை பத்தி பேச நேரமே இருக்காது. எங்கட அமல், எங்கட கபர், எங்கட ஆகிரம், இதை சிந்திக்கத்தான் நேரம் இருக்கும். எனவே சகோதரர்களே, வாழ்க்கை கடந்து கொண்டே இருக்கிறது. எப்பொழுது முடியுமோ தெரியாது. முடிந்ததோடு இது ஆரம்பமாகிவிடும். எனவே அதற்கு முன்னால் தௌபா செய்து இறை நேசர்களாக மாறி நல்லவர்களாக வாழ எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய தாயத்துடைய பாவங்களை மன்னிப்பாயாக. இந்த கியாமத்துடைய நிகழ்வுகளிலிருந்து, அனைத்து பயங்கர நிகழ்வுகளிலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக. உண்மையான நபிமார்கள், சாலிஹீன்கள், சித்தீகீன்களோடு எங்களை எழுப்பாட்டுவாயாக. அந்த நல்லடியார்களோடு ஒன்றாக இருக்க தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், உலகத்திலும் நல்லவர்களை நண்பர்களாக ஆக்கி தருவாயாக. யா அல்லாஹ், பாவங்கள் விருப்பமாக இருக்கிறது ரஹ்மானே, பாவங்களை வெறுப்பாக ஆக்குவாயாக. பாவங்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரிய தௌஃபீக் செய்வாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.